வணக்கம், this is Science with Sam, அறிவியல் அறிவோம். ஒரு விளையாட்டாக ஒரு நேயர் கேட்டிருந்த கேள்வி தான், ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். நிலவுக்கு நம்ம பூமியிலிருந்து லேசர் வச்சு அடிக்க முடியுமா? பெரும்பாலும் லேசர் யாராவது புதுசாக வாங்கினாங்கனாலே ஒரு ஆள் மேலே அடிப்பாங்க, பக்கத்து வீட்டில் அடிப்பாங்க, டைரெக்டாக என்ன பண்ணுவாங்கன்னா வானத்தில் அடிப்பாங்க. அப்போ ஒரு ஆச்சரியம் என்ன இருக்கும்னா, பெரும்பாலான கேள்வி, இப்போ நம்ம இங்கேருந்து அடிக்கிறோமே, நிலவில் போய் சேர்ந்துருக்குமா சேர்ந்துருக்காதா? அறிவியல் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் நிலவில் போய் சேர்ந்துருக்கும். சேர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 1.2 வினாடிகள் தான் எடுத்துக்கும். ஏன்னா டைரெக்டாக போகிறதுக்கு அவ்வளோதான் ஆகும் ஒளியோட வேகத்தில். ஆனால் உண்மையிலேயே நம்ம அந்த கையில் வச்சிருக்க லேசர் நிலவில் போய் சேர்ந்துருக்குமா என்னன்னு சொல்றது ஒரு பெரிய கேள்வி தான். ஏன்றதை நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் ஏதோ விளையாட்டு கிடையாது. இது உண்மையிலேயே விஞ்ஞானிகள் வந்து நிலவுக்கு அனுப்பிச்சு திருப்பியும் அதை பிரதிபலிப்பில் வாங்கி அதன் மூலமாக ஏகப்பட்ட அறிவியலை அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ முதன் முதலாக லேசர் கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா 1960. இந்த லேசர் தான் இந்த நிலவில் பூமியிலிருந்து அடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இப்போ லேசர் மட்டும் ஒருவேளை கண்டுபிடிக்கல அப்படின்னா நிலவுக்கு லைட்டை அடிக்கிறத பற்றி யோசிச்சிருக்கவே மாட்டோம். யாராவது கையில் குண்டு பல்போ டியூப் லைட்டாக வச்சுருந்தோம்னா நிலவுக்கு அடிப்போமா? கண்டிப்பாக அடிச்சிருக்க மாட்டோம். அதனால் இந்த லேசர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதன் முதலாக லேசர் கண்டுபிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் கையில் ஒரு கை அளவு தான் இருந்தது. ரொம்ப ஆச்சரியமான டிவைஸ் ஆக்சுவலாக. ஏன்னா நான் லேசரில் ஒர்க் பண்ணதுனால இப்பொழுது கூட பிரமிப்பாக இருக்கும். இதை முதல் முதல்ல கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மெய்மன், 1960. இதற்கான ஒரு நோபல் பரிசும் கிடைச்சிது. நீங்கள் பெரும்பாலும் உலகத்தின் ஃபர்ஸ்ட் லேசர்னு பார்த்தீங்கன்னா இந்த பிக்சர் தான் வரும். இந்த பிக்சரில் இருக்க இந்த லேசர்ன்ற படம் பொய். இந்த மாதிரி இருக்காது லேசரு. இதுதான் லேசர், சின்னதாக தான் இருக்கும். இது வந்து ஒரு புகைப்படத்துக்காக ஒரு போஸ்ட்காக ஒரு பெருசாக செஞ்சது. அதனால முதல் முதலாக உலகத்தில் கண்டுபிடிச்ச லேசர் வந்து ரொம்ப சின்னதுதான். இந்த லேசர் கண்டுபிடிச்சதுன்னா என்ன பண்ணாங்கன்னா, அந்த லேசரை வச்சு என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் எதுவுமே உருப்படியாக பண்ணலை. ஏன்னா அந்த லேசர் எதுக்கு பயன்படும்னே தெரியல. அதில் ஒரு முக்கியமான ஆராய்ச்சி என்ன பண்ணாங்கன்னா, MIT, அமெரிக்காவில் இருக்கிற MIT பல்கலைக்கழகத்தில் இரண்டு விஞ்ஞானிகள் ஸ்மல்லின், ஃபியாக்கோ, இவங்க என்ன பண்ணாங்கன்னா நேராக நிலவுக்கு தூக்கி அடிச்சுட்டு, அது மட்டும் இல்லை, நாங்கள் நிலவுலேருந்து அந்த பிரதிபலிப்பு எக்கோ, அந்த வந்து அது எக்கோவையும் நாங்கள் ரிசீவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்க. இதுக்கு இவங்க பயன்படுத்தின லேசர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூபி லேசர் தான். ஆனால் என்னன்னா நிலவு வந்து ஒரு மேற்பரப்பில் ஒரு பயங்கர கரும்பாக இருக்குது. இது எந்த அளவுக்கு வந்திருக்கும், எந்த அளவுக்கு இது ஸ்டடி பண்ணாங்கன்றது ஒரு பெரிய இதுதான். ஆனால் இந்த இரண்டு விஞ்ஞானிகள், இந்த ஸ்மல்லின், ஃபியாக்கோ இரண்டு பேருமே என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஆச்சரியமான ஒரு முயற்சியை லேசரை கொண்டு போய் நிலவில் அடித்து அதை நாங்கள் கண்டுபிடிச்சோம்னு சொன்னாங்க. அப்போதான் என்ன பண்ணாருன்னா ஒரு விஞ்ஞானி என்ன சொன்னார், நீங்கள் எப்படி நிலவில் நீங்கள் பாட்டுக்கு மொட்டையை அடிச்சுட்டு நீங்கள் திருப்பி வருதுன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அதனால நிலவில் ஒரு கண்ணாடி இருந்துச்சுன்னா இந்த கண்ணாடியில் போய் பட்டுட்டு லேசர் திருப்பி வரும்ல, அப்போ நீங்கள் நிலவில் போய் ஒரு கண்ணாடி வைங்க அப்படின்னாங்க. நிலவில் போய் எப்படி கண்ணாடி வைக்கிறது? நிலவில் போய் நம்ம நினைக்கிற மாதிரி இப்படி கண்ணாடி வைக்க முடியுமா?
சாட் ஜிபிட்டில் கேட்டேன் நான், நிலவில் ஒரு கண்ணாடி வை அப்படின்னு அழகான இந்த புகைப்படத்தை கொடுத்துச்சு. இந்த கண்ணாடியில் என் ஃபோட்டோவே வைன்னு சொன்னேன், அது வைக்க மாட்டேன்ருச்சு. இல்லைன்னா ரொம்ப அழகாக இருந்திருக்கணும் நிலவில் நம்ம கண்ணாடி வச்சு பார்க்குற மாதிரி. ஸோ இது ஒரு வித்தியாசமான சிந்தனை. நிலவில் போய் கண்ணாடி வச்சு அந்த கண்ணாடியில் நம்ம பூமியிலேருந்து ஒரு லேசர் அனுப்பிச்சு திருப்பி பிரதிபலிப்பு வாங்குறது பாசிபிளா? அப்போ தான் என்ன பண்ணாங்கன்னா 1969 முதல் முதலாக நிலவில் மனிதன் காலை வைத்தான். ஜூலை 20ஆம் தேதி நீல் ஆம்ஸ்ட்ராங் முதன் முதலாக நிலவில் இறங்கிட்டாரு. அந்த நிலவில் இறங்க போகும்போது என்னன்னா, அவங்க ஏதோ வெறும் கொடியும் ஏதோ ஃபோட்டோலாம் மட்டும் கொண்டு போல, அவங்க கையில் வந்து இரண்டு முக்கியமான பொருள் கொண்டு போனாங்க. அதில் ஒரு முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா கண்ணாடி. கண்ணாடி என்னன்னா ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி கொண்டு போல. இந்த புகைப்படத்தில் இருக்கிறவர் வந்து பஸ் ஆல்ட்ரின். நீல் ஆம்ஸ்ட்ராங்கு முதல்ல இறங்கினவர், இரண்டாவது இறங்கினவர் ஆல்ட்ரின். நீங்கள் தயவு செய்து யாரும் ஐயோ யாருமே நம்ம நிலவுக்கு இறங்கல, அது வந்து பொய், அது வந்து கட்டுக்கதைகள் அப்படின்னு சொல்லிடாதீங்க. எஸ்பெஷலி ஆல்ட்ரின் சொல்லணும் அப்படிதான் ஒரு தடவை சொன்னும்போது ஆல்ட்ரின் டம்முன்னு மூஞ்சில ஓங்கி குத்திட்டாரு. அந்த ஆல்ட்ரின் தான் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு ரைட், அது அவருடைய வலது கையில் ஒன்று வச்சிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி சைஸ், இந்த ஒரு நம்ம கையில் ஒரு பெட்டி சைஸ் கொண்டு போகிறதுல இருக்கு. அது என்னன்னு பார்த்தா அது வந்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி. இந்த கண்ணாடி பார்த்தா ஏதோ ஒரு நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா உருண்டை உருண்டையாக பபுள் பபுளாக இருக்கு. என்ன இந்த பபுள் பபுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பேர் தான் ரெட்ரோ ரிஃப்ளெக்டர். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த LLR அப்படின்றது லூனார் Laser Lunar Ranging, அதாவது லேசரை பயன்படுத்தி நிலவுடைய தூரத்தை மெஷர் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான டிவைஸ். இதை தான் அவங்க வச்சாங்க. இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கண்ணாடி. இது ஏதோ ஒரே ஒரு கண்ணாடி இல்லை, இதில் குமிழ் குமிழாக இருக்குல்ல, அந்த ஒரு குமிழ் தான் இந்த குமிழ். இது பேர் தான் கார்னர் கியூப்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி 100 கண்ணாடி இதில் இருந்தது. இது பேர் தான் ரெட்ரோ ரிஃப்ளெக்டர். ரெட்ரோ ரிஃப்ளெக்டர்ன்றது நான் என்னன்னு வரேன். ரெட்ரோ ரிஃப்ளெக்டர் ஏதோ நிலவில் மட்டும் புதுசாக கண்டுபிடிச்சது இல்லை. உங்களுடைய பைசைக்கிள், உங்களுடைய மிதிவண்டியில் கூட இதை நீங்கள் பார்க்கலாம். பெரும்பாலும் பைசைக்கிளோட பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா இது இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு சைக்கிளுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு வண்டி வந்துச்சுன்னா அதில் வண்டியிலேருந்து அந்த லைட்டு பட்டுச்சுன்னா அந்த லைட் வந்து திருப்பி அவங்களுக்கு பிரதிபலிச்சு, சரி உங்களுக்கு முன்னாடி ஒரு சைக்கிள் போகுது அப்படின்றது தான் இந்த ரெட்ரோ ரிஃப்ளெக்டர். அப்போ இந்த ரெட்ரோ ரிஃப்ளெக்டரோட பண்பு என்னன்னா, நீங்கள் எந்த திசையிலேருந்து ஒளியை நீங்கள் அனுப்புறீங்களோ அதே திசையிலே திருப்பி வந்துடும். ஒரு இந்த பூமராங்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி, நம்ம ஊரில் அந்த கவனா கலரியா ஏதோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி. ஸோ ஒரு திசையில் அனுப்பிச்சோன்னா அந்த திசையிலே திருப்பி வந்துடும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கலர் ஒளி எந்த சைடு போதோ அதே திசையிலே திருப்பி பிரதிபலிப்பாகி வருது. அதே நேரத்தில் சிகப்பு கலர் எந்த சைடு போதோ அதே திசையிலே திருப்பி வந்துடுது. ஸோ இதுதான் இந்த ரொம்ப முக்கியமான ப்ராப்பர்ட்டி. அதனால நான் பூமியிலேருந்து ஒரு லைட்டை நான் அடிச்சேன்னா, நான் அடித்த உடனே நான் என் பக்கத்தில் எனக்கே திருப்பி வந்துடும். அதுதான் பார்த்தீங்கன்னா இதோடைய மிகப்பெரிய பண்பு, அதை ரெட்ரோ ரிஃப்ளெக்டர். ஸோ இவங்க போய் நிலவில் இறங்கிட்டாங்க. ஜூலை 20ஆம் தேதி இறங்கிட்டாங்க. கண்ணாடியை வச்சுட்டாங்க. கண்ணாடி வச்ச உடனே ஆகஸ்ட் முதல் வாரத்திலே இவங்க என்ன பண்ணனா இந்த ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அது பேர் தான் இந்த கலிஃபோர்னியாவில் இருக்க அமெரிக்காவில் இருக்க கலிஃபோர்னியா மாகாணத்தில் இருக்க அந்த லீக் ஆப்சர்வேட்டரி. இந்த ஆப்சர்வேட்டரியில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு லேசரை இங்கேருந்து அனுப்புகிறாங்க.
அந்த கண்ணாடியில் போய் விழுகிறதுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதே ரூபி லேசர் தான், சிகப்பு கலர் லேசர் வச்சு மொத்தம் 169 ஷார்ட்ஸ். எப்படின்னா இந்த லேசரில் வந்து ஏதோ நம்ம இந்த கீ செயின் வச்சுருக்கோம்ல, இது மாதிரி கண்டினியூஸாக போகாது, டட்ட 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 அப்படின்னு சொல்லிட்டு இந்த பல்ஸ் மாதிரி போகும். இந்த ஒவ்வொரு பல்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.2 கிகாவாட் ரூபி லேசர், பயங்கரமான பவர்ஃபுல்லான லேசர். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இந்த 1.2 கிகாவாட்ன்றது கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி, சாரி ஒரு 100 கோடி வாட் பவர்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு கோடியில் 10⁷, அப்போ 1.2 கிகாவாட்னா நீங்கள் 10⁹, ஒரு 100 கோடி வாட். அதுக்கு நம்ம ஒப்பிடும்போது நம்ம கையில் வச்சிருக்க ஒரு லேசர் கீ செயின் பார்த்தீங்கன்னா 5 மில்லி வாட் தான் இருக்கும், 0.005 வாட் தான் இருக்கும். அவ்வளோ கம்மியான பவர். நீங்கள் அப்போ அதோட கிட்டத்தட்ட 100 கோடியை நீங்கள் நினச்சி பாருங்கள், அவ்வளோ பவர் லேசரை வந்து ஒரு டெலஸ்கோப்பில் வச்சு நேராக நிலவில் அடிச்சிட்டாங்க. நிலவில் அடித்த உடனே நேராக இந்த மாதிரி போகுது, போயிட்டு பட்டுட்டு திருப்பி வருது. சரி, நான் இப்போ இங்கேருந்து இவ்வளோ இத்தனை கோடி அனுப்புகிறேன்ல, இத்தனை கோடி பவரில் அனுப்புகிறேன்ல, அப்போ அதில் எவ்வளோ ஃபோட்டான்ஸ் போய் உண்மையிலே மேலே போய் சேர்ந்துருக்குமா? இந்த லேசர் பீம் பெருசாகுமா சிறுசாகுமா, எப்படி அங்கே போய் கண்ணாடியில் பட்டு திருப்பி வரணுன்றது ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இங்கேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு லேசர் அடிக்கிறது ரொம்ப சிரமம். நிலவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,85,000 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அப்போ அவ்வளோ தூரத்தில் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கணக்கு நான் போட்டேன். அது ஏற்கனவே இருந்ததை நான் சுருக்கமாக இருக்கக்காக ஒரு கணக்கு போட்டேன். ஒருவேளை நீங்கள் அனுப்புகிற லைட்டில், ஒரு லேசர் லைட்டில் 3 கோடி ஃபோட்டான்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 3 கோடி ஒளித்துகள் இருக்குன்னா அதில் ஒரே ஒரு ஒளித்துகள் தான் நிலவில் இருக்க கண்ணாடியில் போய் சேரும். அப்போ நான் 3 கோடி நிலவில் அனுப்புனேன்னா ஒரு ஃபோட்டான் தான் போய் சேரும், போனது திருப்பி கண்ணாடியில் பட்டு திருப்பி வரணுமே. அப்போ அந்த 3 கோடியை வச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு இவங்க என்ன பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட 300 குவாட்ரில்லியன். இந்த குவாட்ரில்லியன்னா என்னன்னா 10,000 லட்சம் கோடி. அப்போ கோடி இல்லை, 10,000 லட்சம் கோடி ஃபோட்டான்ஸ் அனுப்புகிறாங்க. அது கூட 300 மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோ ஃபோட்டான்ஸ் அனுப்புனா எத்தனை கோடி ஃபோட்டான்ஸ் மேலே போய் சேருன்னு பார்த்தீங்கன்னா 1000 கோடி ஃபோட்டான்ஸ் போய் மேலே சேருது. அப்போ நான் 3-3 கோடி அனுப்புனேன்னா எதுவுமே போகாது, ஒன்றே ஒன்று தான் போகும். அதே இது நான் லட்சம் கோடி அனுப்புனேன்னா 1000 கோடி ஃபோட்டான்ஸ் போய் சேரும். அது மட்டும் இல்லை, இந்த லேசரோட சைஸ் பெருசாகும். நீங்கள் அனுப்பும் போதே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3.5 மீட்டர் டயாமீட்டர் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு காரோட ஒரு பெரிய சைஸில் நீங்கள் லேசரை இங்கே பூமியிலேருந்து அனுப்புறீங்க. அது போய் நிலவில் சேரும்போது கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் ஒய்டாயிருங்க. அவ்வளோ பெருசாக தான் போய் நிலவில் போய் விழுகும். ஏன்னா நீங்கள் லேசருக்கு வந்து ஸ்ட்ரைட்டெல்லாம் போகுது. நம்ம சில நேரத்தில் சொல்லுவோம் லேசர் வந்து ஸ்ட்ரைட்டாக போகும்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை, லேசருக்கும் கொஞ்சம் அப்படியே அந்த அந்த டிஸ்பர்ஷன் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக அது பெருசாகும். அதனால நீங்கள் அது போய் சேரும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒய்டாயிரும். அப்போ டைவர்ஜென்ஸ் இருக்கும். அந்த டைவர்ஜென்ஸ் ஒய்டாகும் போது கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் போய் சேரும். அந்த 3 கிலோமீட்டரில் போய் இந்த 1000 கோடி ஃபோட்டான் பட்டு, ஏதோ ஒரு 1000 கோடி ஃபோட்டான் மட்டும் அந்த கண்ணாடியில் பட்டு ரிட்டர்ன் ஆகும். இப்போ அந்த 1000 கோடி ஃபோட்டான் திருப்பி வருதான்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் பூமிக்கு வர்றது பார்த்தீங்கன்னா 330 கோடி. அப்போ நீங்கள் ஒரு 10,000 லட்சம் கோடி ஃபோட்டான்ஸை நீங்கள் அனுப்புனீங்கன்னா ஒரு 300 ஃபோட்டான் தான் திருப்பி வரும். அட்லீஸ்ட் இந்த 300 ஃபோட்டானாவது வருது. அந்த 300 ஃபோட்டான் மட்டும் தான் ஸ்டடி பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமாக அவங்க கண்டுபிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கும் நிலவுக்குமான தூரம். ஏன்னா அது பேரே பார்த்தீங்கன்னா ரேஞ்சிங் எக்ஸ்பெரிமெண்ட் தான். எல்எல்ஆர்ன்றது லூனார் ரேஞ்சிங், எவ்வளோ தூரத்தில் தொலைவில் இருக்கிறேன். இப்போ இது போய் அனுப்பிட்டு திருப்பி வர்றதோடைய அந்த நேரத்தை கணக்கு பண்ணி இந்த தொலைவை வந்து கால்குலேட் பண்ணாங்க. எவ்வளோ டைம் எடுத்துச்சுன்னா சுமார் 2.5 வினாடிகள் தான் எடுத்துச்சு இந்த லேசர் லைட்டு போயிட்டு வர்றதுக்கு. அப்போ நம்ம நினைக்கலாம், ஓ ரொம்ப ஷார்ட் எக்ஸ்பெரிமெண்ட் தான் அப்படின்னு. ஆனால் நீங்கள் நினச்சி பாருங்க, அந்த லேசர் எவ்வளோ கஷ்டம் அவங்க ஷார்ட். ஏன்னா கிட்டத்தட்ட 169 ஷார்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த ஹிஸ்டரியை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமாக இருக்குது. இவங்க ரன் பண்ணணும்னு நினைக்கும் போது இவங்களுடைய ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் டேமேஜ் ஆயிடுச்சான். அப்போ ஒரு விஞ்ஞானி என்ன பண்ணார்னா, ஒரு 300 மைல் நீங்கள் நைட்டோட நைட்டாக போய் அந்த அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை சரி பண்ணிட்டு திருப்பி வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை இமீடியட்டாக ரன் பண்ணாராம், தூங்காமல் கொள்ளாமல். ஏன் அப்படின்னா அந்த ஒரு டயத்தில் தான் அந்த திசையில தான் பார்த்தீங்கன்னா அந்த நிலவுல இருக்க அந்த கண்ணாடி வந்து பூமியை நோக்கி வரும். அதுக்குள்ளே அவங்க எக்ஸ்பெரிமெண்ட்டை ரன் பண்ணணும். அதனால இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பெரிமெண்ட், பார்க்க எளிமையாக தெரியலாம். அப்போ தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா நிலவுக்கும் பூமிக்குமான தூரம் என்னன்னு சொல்லிட்டு அக்யூரேட்டாக மெஷர் பண்ணாங்களாம். அது எவ்வளோ அக்யூரேட்னு பார்த்தீங்கன்னா ஒரு மில்லிமீட்டர் லெவல் அக்யூரஸியில் அந்த மெஷர் பண்ணியிருக்காங்க. அது மட்டுமா, அப்போ ஒரே ஒரு கண்ணாடியோட நிறுத்திட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்போலோ அமெரிக்காக்காரன் மட்டுமே பார்த்தீங்கன்னா 3 கண்ணாடி வச்சிருக்கான். Apollo 11, Apollo 14, Apollo 15. சரி, நீ மட்டும்தான் கண்ணாடி வைப்பேன்னு பார்த்தா ரஷ்யாக்காரனும் 2 தடவை இறங்கி 2 தடவை கண்ணாடி வச்சுட்டான். L1 and L2. அவனும் 5 கண்ணாடி வச்சிருக்கான். இதில் ஃபுல்லாக ஏகப்பட்ட மெஷர்மெண்ட்ஸ் நடக்குது. இது ரொம்ப முக்கியமான ஒரு மைல்கல்ன்றதுனால இதை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைனா, இந்த கண்ணாடி நிலவு மேலே வச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டியரைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரொம்ப மைக்ரோ மீட்டியரைட், கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன விண்கற்கள் என்ன பண்ணும்னா இந்த நிலவு மேலே விழுந்துக்கிட்டே இருக்கும். நிலவு மேலே விழுந்துக்கிட்டே என்ன பண்ணுது, இந்த தூசியை கொஞ்சம் கொஞ்சமாக கிளப்பி என்ன பண்ணுது, இந்த கண்ணாடி மேலே லைட்டாக படிஞ்சிருச்சு. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நிலவுக்கு போய் மனிதன் இறங்கினப்ப அவன் செஞ்ச ஆராய்ச்சியில இன்னுமே அந்த ஆராய்ச்சி ரன்னிங் எக்ஸ்பெரிமெண்ட் தான் லாங்கஸ்ட் ரன்னிங் எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த நிலவுல வச்ச கண்ணாடி எக்ஸ்பெரிமெண்ட் தான். ஆனால் என்ன பிரச்சனைனா, இப்போ இவங்க அனுப்புகிற லைட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ரிஃப்ளெக்ட் ஆக வர மாட்டேது. ஒருவேளை என்ன காரணமாக இருக்கும்னா, அந்த கண்ணாடி மேலே லைட்டாக தூசி படிஞ்சிருக்கும். இப்போ ஒருவேளை அங்கே யாராவது போய் அந்த கண்ணாடியை கண்டுபிடிச்சி தொடச்சி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அந்த பழைய மாதிரி தான் இருக்கும். ஏன்னா டேமேஜ் ஆகிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை, அது அப்படியே தான் நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த தூசி ஒருவேளை படிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நிலவுல மேலே வைக்காம நிலவை சுற்றி ஒரு ஆர்பிட்டர், அந்த ரெக்கானசன்ஸ் ஆர்பிட்டர்னு சொல்லுவாங்க, இந்த ஆர்பிட்டர் மேலே வச்சுட்டு இந்த ஆர்பிட்டர் கண்ணாடியில் டைரெக்டாக இவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது மூலமாக இன்னும் அக்யூரேட்டாக மெஷர்மெண்ட்டை நம்ம பண்ணலாம், அது ரொம்ப நாள் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாசா வந்து ஒன்று இம்ப்ளிமெண்ட் பண்ணுச்சு. இந்த வெப்சைட் நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் போய் பாருங்கள். இப்போ கூட நிலவில் இந்த ஆர்பிட்டர் சுற்றிக்கிட்டு இருக்குங்க. நான் இன்னைக்கு தான் ரெக்கார்ட் பண்ணேன், நவம்பர் 19ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு ரெக்கார்ட் பண்ணும்போது இது நிலவை வீடியோ எடுத்து நம்மளுக்கு அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கு லைவாக. ரொம்ப பியூட்டிஃபுல்லான வீடியோ. இதுலேயும் இதே மாதிரி ரிஃப்ளெக்டர் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ரிஃப்ளெக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து விண்வெளியில் சுத்துதுல, அப்போ ஹெவியான கண்ணாடியெல்லாம் தூக்கிட்டு சுத்த முடியாது. கைக்கு அடக்கமாக ஒரு பிஸ்கட் சைஸில் வச்சிருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த அறை, லேசர் ரெட்ரோ ரிஃப்ளெக்டர் அறை, எல்லாரையும் சொல்லுவாங்க. இது வந்து பியூட்டிஃபுல்லாக நாசா கண்டுபிடிச்சு இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா 8 மிரர் இருக்கு. ஒரே ஒரு பிஸ்கட் சைஸ் இதில் 8 மிரர் இருக்கு. இந்த 8 மிரர்ல இன்னொரு பியூட்டிஃபுல் என்னன்னா, இந்த நாசாட்ட வந்து நம்ம சந்திராயன் மிஷனுக்காக வாங்கி அது விக்ரம் லேண்டர்ல வச்சுட்டு விக்ரம் லேண்டர் இறங்கிடுச்சு. அப்ப இந்த 8 பீஸ் இருக்க கண்ணாடியோடைய நிலவுல இருக்க இன்னொரு கண்ட்ரி, இன்னொரு நாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. இந்தியாவும் பார்த்தீங்கன்னா சந்திராயன் மிஷன்ல இதுக்குள்ள வந்து வச்சிருச்சு.
இப்போ இந்த நிலவில் ஏற்கனவே சுற்றிக்கிட்டு இருக்கான்ல ஒருத்தவன், நாசா அனுப்புனவன், அவன் என்ன பண்ணிட்டான், லேசரை வந்து டைரக்டாக நம்ம விக்ரம் லேண்டர் அனுப்புனா கீழே அனுப்பிச்சு இவன் வந்து கண்டக்ட் பண்ணிட்டான். இது வந்து ஒரு ஜிபிஎஸ் மாதிரி. இப்போ நாளை பண்ணால் நம்ம இறங்கும் போது சுற்றி சிக்னல் அனுப்புறோம்னு வச்சுக்கலாம். சிக்னல் அனுப்பி ரிஃப்ளெக்ட் ஆனவொடனே ஓகே இந்த இடத்துல எவனோ ஒருத்தவன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ராக் பண்ணுற மாதிரி, நம்ம ஊரில் ஜிபிஎஸ் மொபைலில் ட்ராக் பண்ணுறோம்ல, கார் இந்த இடத்துல போகுது, இவன் இங்கே போகிறான். அதே மாதிரி இந்த ரிஃப்ளெக்டர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன பிஸ்கட் சைஸில் இருக்குன்னா நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஆச்சரியமான எக்ஸ்பெரிமெண்ட். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் பூமின்றது வந்து கிட்டத்தட்ட நிலையான பொருள், நிலையான பொருள்லேருந்து நம்ம லேசரை ஷூட் பண்ணி நம்ம திருப்பி வாங்கியிருக்கோம். ஆனால் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்பிட்டர் வந்து பயங்கர வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்கு நிலவுல. நிலவுல சுற்றிக்கிட்டு இருக்கும்போது சுற்றிக்கிட்டு இருக்க பொருள் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்க கண்ணாடி மேலே விழுகுது. ஸோ இதுவுமே ரொம்ப ஆச்சரியமான எக்ஸ்பெரிமெண்ட். இதுல இருந்து அவங்க நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த ரேஞ்சிங்ல கண்டுபிடிச்சது என்னன்னா, நிலவு பூமியை விட்டு தள்ளி போகுது. எவ்வளோ தள்ளி போகுதுன்னா, ஐயோ நிலவு தள்ளி போயிரு காணாம போயிடும் அப்படின்லாம் கிடையாது. ஒரு வருஷத்துக்கு சுமார் 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சுனா நீங்கள் கையில் நீங்கள் எடுத்து பாருங்க, 1 இன்ச்சு தான் உங்களுடைய விரல். அந்த ஒரு விரல் 1.5 இன்ச்சு தான் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு விரல் தான் ஒரு வருஷத்துக்கு நகலுது. இதையும் கண்டுபிடிச்சது என்னன்னா இந்த எக்ஸ்பெரிமெண்ட் தான். அது மட்டும் இல்லை, இந்த போயிட்டு ரிஃப்ளெக்ட் வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நிலவு வந்து கொஞ்சம் அப்படியே ஆடுது, கொஞ்சம் குலுங்குது, வாபல் ஆகுதுன்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரியா உழலுது. அதை வச்சு என்ன பண்றாங்கன்னா இந்த நிலவுக்கு உள்ள அது உள்ள அடிப்பகுதியில் என்ன இருக்கும், அதோட கோர் என்ன அப்படின்றது கூட ஆராய்ச்சி பண்ணி முடிவுகள் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம இந்த நிலவு ஏன் தள்ளி போகுது, இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம். அதனால அடுத்த தடவை நீங்கள் இந்த அழகான நிலவை ஏதோ கருப்பான நிலவுன்னு நினைக்காதீங்க. இந்த நிலவுக்கு பின்னாடியும் இந்த நிலவுலையும் ஒரு கண்ணாடி இருக்குது. இந்த கண்ணாடி நம்மளையும் நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணி அனுப்புது. அதனால நீங்கள் தைரியமாக அடுத்த தடவை புதுசாக லேசர் வாங்கினீங்கன்னா நீங்கள் தைரியமாக அடிங்க. உங்களுடைய லேசர் ஒரு வேளை நிலவுக்கு போய் இந்த கண்ணாடியில் பட்டு உங்கள்கிட்ட திரும்பலாம். ஒருவேளை நீங்கள் நம்ம ஒருவேளை நம்ம அறியாமல் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஒரு 1,00,000 கோடி நீங்கள் அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு 10 ஃபோட்டான் திருப்பி வரலாம். அந்த ஃபோட்டான் ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நிலவு உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரியே கூட நம்ம நினச்சிக்கலாம். இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த புகைப்படம் பார்க்கும்போது ஏதோ நிலவு கருப்பாக இருக்குன்னு நினைக்க வேணாம். நிலவு மேலே ஒரு கண்ணாடி இருக்குது. கண்ணாடிக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய அறிவியலும் ஒரு கடின உழைப்பும் இருக்குது. நன்றி.